My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது வாரிசு ராமாயணத்தை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். என்னங்க வாரிசுன்னு என்ன, வா என்ன அப்படின்றத பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் ராமனுக்கு என்னுடைய அப்பா தசரதனுக்கு பதினாறாயிரம் அன்கவுண்டபிள் பர்சன்ஸ் இல்லை மே மேரிடு லைஃப் வாழ்க்கை வாழ்ந்தான். அதான் கவுண்ட் பண்ண முடியாத அளவுக்கு மனைவிகளை வச்சுருந்தான். அப்புறம் வந்து அவனுக்கு ஒரு பிள்ளை கூட இருக்காது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். உண்மைதான். இந்த கேள்விக்கு விடை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். பல ஆயிரக்கணக்கான மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் பட்டத்து ராஜு ராணி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை கூட பிறக்கல. ஏன்னா ஊரெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிறவனுக்கு பொண்டாட்டிகிட்ட போகிறதுக்கு நேரம் இல்லாமாங்க. அது மாதிரி ஊரெல்லாம் மேய்ஞ்சான், பொண்டாட்டிகிட்ட போகிறதுக்கு நேரம் இல்லை. ஆக எப்போ அவனை உணர்றான்னாக்கா தன்னுடைய வயசாக போக ஐயோ நம்ம நமக்குன்னு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு நினைக்கிறான். ஊரில் இருக்கிற குழந்தைலாம் தான் குழந்தை ஆகுமா அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தவனுக்கு பிறக்கிற அடுத்த மனைவிக்கு கொடு கொடு கொடுத்தாலும் அந்த குழந்தை தனக்கு வராது அப்படின்றது ஒரு சட்டம். புரியுதுங்களா? இப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இது ஏன் இப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு. இதை பார்த்து தான் இந்த வீடியோ போட போகிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. பல்லாயிரம் குழந்தைகளை மனைவியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட தசரதனுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை. அப்போ அவன் ஒரு ஆண்மை இழந்தவனா அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க. அவன் ஆண்மை இழந்தவன் இல்லை, ஆண்மை உடையவன் தான். அதனால தான் பலாயிரம் மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்படி பலாயிரம் மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அவனுக்குன்னு ஒரு வாரிசு இல்லைன்னும் பொழுது, ஏன்னா அவனுக்குன்னு அவனுடைய மனைவிக்குன்னு ஒரு குழந்தை பிறந்தால் தான் அது அவனுக்கு வாரிசாக முடியும். அப்போ தான் அவனுக்கு சொத்துல பங்கு உண்டு. இன்றைய சூழ்நிலையிலும் அதுதான். அவனுடைய வாரிசுன்றது அவனுடைய legal sons, son or daughter அவங்களுக்கு தான் உண்டு. இல்லீகல் சன் டாட்டர் கிடையாது. இது உண்மையான சட்டம், இன்றையும் இருக்குது. இதுதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த லீகலாக இல்லாத அந்த குழந்தைக்காக தான் அவன் ஏங்குறான். இல்லீகல் குழந்தைங்க நிறையா இருந்திருக்கலாம், அது எவ்வளோன்னு எனக்கு தெரியல. அதை பற்றி எதுவும் ராமாயணத்தில் போடலை, அதனால என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அந்த இல்லீகல் குழந்தைகளை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. லீகலான இருக்கக்கூடியது மனைவிகளுக்கு கடைசி காலத்தில் தான் அவனுக்கு அந்த ஞான உதயம் வருது. அவங்க மனைவிகள் கூட சேர்ந்து குழந்தைகள் பெற்கிறான். புரியுதுங்களா? இப்போ புரிஞ்சிருப்பீங்க ராமாயணத்தில். அதுக்கு அடுத்தது இந்த அடுத்தது ரா வாலிக்கு ஒரு பையன். ஆனால் ராஜாவை ஆக்குறது சுக்ரீவனை.
அப்போ அவனுக்கு அடுத்த ஒரு ஒருவன் யார் அப்படின்னாக்கா வாலியோடைய பிள்ளையரா பிள்ளையான அங்கதனை தான் சொல்கிறாங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, அங்கதன் தான் வாலியோட பிள்ளை. ஏன் அப்போ சுக்ரீவனுக்கு ஏன் ஏன் இருக்க பிள்ளை அது வாலிக்கா இல்லது சுக்ரீவனுக்கான்னு தெரியாத ஒரு குழந்தை. அந்த குழந்தைய எப்படி அரசியல் ஏற்ற முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வார்த்தையை அங்கதனை அவர் அரியணையில் ஏற்றுறாரு. அடுத்தது சுக்ரீவனுக்கு அடுத்தது அங்கதன் வரான். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வாரிசுன்னா என்னன்றது. இந்த வாரிசில் இந்த வாரிசு இல்லாதவன் அப்படின்னு சொன்னாக்கா அது அவனுடைய லீகல் மனைவிக்கு பிறக்காத குழந்தைகளை வாரிசு என்று சொல்ல முடியாது. லீகலான மனைவி, அதாவது திரு கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்கக்கூடியதில்லை, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த உரிமை உண்டு, மற்றவர்களுக்கு கிடையாது. இதுதான் அன்றைய சட்டமும் உண்டு, இன்றைய சட்டமும் உண்டு. இதில் பாரதத்தில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி அடுத்த பதிவில் உங்களுக்கு போடுறேன், புரியுதுங்களா? அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்து நான் சொல்கிறேன். Thank you. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you my dears.